நல்ல பிராண்டடான காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே two thousand, three thousand, four thousand, five thousand இந்த மாதிரி தான் இருக்கும். பட் இவங்களுக்கு ரொம்ப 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 அஃபோர்டபுள் காஸ்ட்டில் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் naturalingridients மட்டும்தான் ஆட் பண்ணுறாங்க. ரொம்ப நேச்சுரலாக சட்டிலாக இருக்குது. ஸோ ரொம்ப ஹெவியாக மேக்கப் போட்ட மாதிரியே தெரியல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா shea butter, jojoba oil, almond oil, vitamin E oil, aloe vera அப்படின்ட்டு நிறையா naturalingridients வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆயுர்வேதிக் இன்க்ரீடியன்ஸும் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஸ்கின் நரிஷிங்காகவும் நல்ல க்ளோ கொடுக்கும். So my personal recommendation is this foundation. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் இவங்களோடது பார்த்தீங்கன்னா matte finish compact powder. So loose powder இது. சில பேருக்கு வந்து ஃபேஸில் நல்லா ஸ்வெட் ஆகும் சில பாயிண்ட்ஸில். ஸோ அது எல்லாமே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸோ மெயினாக வந்து நல்லா நேச்சுரல் லுக் கொடுக்கும். ஸோ நீங்கள் போட்டு மேக்கப் போட்ட மாதிரியே இருக்காது உங்களுக்கு. ஸோ உள்ளே வந்து பாருங்கள், அழகாக ஒரு ஸோ உள்ளே வந்து ஒரு ஸ்பாஞ்சும் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு ஃபேஸ்க்கு ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணி காட்டினேன். ஜஸ்ட் உங்களுக்கு ஹேண்டுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஸோ பாருங்கள், நல்லா நல்லா இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரைட்னஸ் கொடுக்குது இல்லையா ஹேண்டுக்கு. ஸோ இவங்க ப்ராடக்ட்ஸில் ஒன் ஆஃப் my favourite வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைலைட்டர். ஸோ நல்ல க்ளோ கொடுக்குது. லைட்டாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணும்போதே பாருங்கள், நல்ல ஒரு ஷைன். ஸோ கைக்கே இவ்வளோ ஷைன் கொடுக்குது. அப்போ ஃபேஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஷைன் கொடுக்கும். ஸோ சூப்பராக இருக்குங்க actually. So my personal recommendation. So ரொம்ப நல்லாயிருக்கு.